யோசிச்சு பாருங்க, ஒரு நாடு திடீர்னு இன்னொரு நாட்டோட ஆட்சியை நாங்க தான் நடத்த போறோம்னு அறிவிச்சா எப்படி இருக்கும்? வெளிநாட்டு ஊடகங்கள்ல வர செய்திகளை பார்த்தா அமெரிக்கா வெனிசுவேலா விஷயத்துல கிட்டத்தட்ட இதுதான் செஞ்சிருக்கு. வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் விரிவா அலசி பார்க்கலாம். பாருங்க, அமெரிக்க அதிபரோட இந்த ஒரு வரிதான் இதுதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. இது ஏதோ சாதாரண அரசியல் பேச்சு மாதிரி தெரியல இல்லையா? ஒரு நாட்டோட இறையாண்மைக்கே நேரடியா விடப்பட்ட சவால் இது. சரி, அமெரிக்காவோட இந்த திடீர் அறிவிப்பு அன்னு சொல்றமே, இது வெறும் வார்த்தைதானா இல்ல இதுக்குள்ள பெரிய அர்த்தம் இருக்கா? வாங்க கொஞ்சம் ஆழமா பாப்போம்.
அதாவது சிம்பிளா சொல்லணும்னா, வெனிசுவேலாவோட அரசாங்கத்தையே அமெரிக்கா நேரடியா நடத்த போகுதுன்னு அறிவிச்சிருக்கு. இது சர்வதேச அரசியல்ல ஒரு பெரிய புயல கிளப்புன ஒரு விஷயம். இதுவரைக்கும் இப்படி நடந்ததா சரித்திரமே இல்ல.
இந்த கட்டுப்பாடு கொஞ்ச காலத்துக்கு தான் சொல்லியிருந்தாலும் அது எப்ப முடியும்னு ஒரு தெளிவான பதிலே காணோம். அந்த நியாயமான மாற்றம்னா என்ன? அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? இந்த கேள்விகள் எல்லாமே இந்த தலையீடை எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும்னு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மத்த நாடுகள் யாரும் இதுல தலையிட வேண்டான்னு அமெரிக்கா ரொம்ப கராரா சொல்லியிருக்கு. அதாவது யார்கிட்டயும் கேட்காம தன்னிச்சையா அந்த முடிவை எடுத்திருக்காங்க. இது உலக அரங்கில் அவங்களோட அதிகாரத்தை எப்படி பாக்குறாங்கன்னு நமக்கு தெளிவா காட்டுது.
சரி, இவ்ளோ பெரிய ஒரு அடியை எடுத்து வைக்கிறதுக்கு அமெரிக்கா சொல்ற காரணம் என்ன? பொதுவா எந்த ஒரு தலையீட்டுக்கும் ஒரு காரணம் சொல்லுவாங்க இல்லையா? இங்கேயும் அதே மாதிரி அரசியல், பொருளாதாரம்னு ரெண்டு முக்கிய காரணங்களை முன்னாடி வைக்கிறாங்க. பாருங்க, ஒரு பக்கம் அமைதி, சுதந்திரம், நீதின்னு ரொம்ப உயர்வான கொள்கைகளை பத்தி பேசுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் எண்ணெய் வளத்தையும் வருமானத்தையும் பத்தி அப்பட்டமா சொல்றாங்க. இந்த மனிதாபிமான நோக்கத்துக்கும் இந்த பொருளாதார நலனுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மெல்லிய கோடுதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே. அமெரிக்க நிறுவனங்கள் உள்ள போய் பணம் சம்பாதிக்கும்னு இவ்ளோ நேரடியா சொல்றத கேக்கும்போது அந்த அரசியல் காரணங்களுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான பொருளாதார நோக்கம் என்னன்னு பட்டவர்த்தனமா தெரியுது இல்லையா? உண்மைதான், வெனிசுலாவோட எண்ணெய் வளம் பல வருஷமாவே பெரிய சரிவை சந்திச்சுட்டு வருது. இந்த சரிவை சரி பண்ணி நாட்டை காப்பாத்துற ஒரு நடவடிக்கையாதான் அமெரிக்கா அவங்களோட பொருளாதார திட்டத்தை முன்னிறுத்துறாங்க.
சரி, இந்த அறிவிப்புகள் காரணங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா களத்துல நிஜமா என்ன நடந்தது? இந்த வார்த்தைகள் எல்லாம் செயலுக்கு வந்தப்போ அதோட விளைவுகள் ரொம்பவே அதிர்ச்சிகரமா இருக்கு.
வெளிநாட்டு ஊடக அறிக்கைகளின்படி இந்த தலையீட்டோட முதல் பலியே அப்பாவி உயிர்கள்தான். குறைஞ்சது நாற்பது வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கொல்லப்பட்டதா செய்திகள் சொல்லுது. இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது, இது ஈடு செய்யவே முடியாத இழப்பு.
அது மட்டும் இல்ல, ஒரு மூத்த வெனிசுலா அதிகாரி சொன்னதா ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, அந்த நாட்டோட ஜனாதிபதியே அமெரிக்காவால கைது செய்யப்பட்டிருக்கார். ஒரு நாட்டோட தலைவரை இன்னொரு நாடு கைது செய்யறதுங்கிறது சர்வதேச சட்டங்களையும் மரபுகளையும் மொத்தமா உடைக்கிற ஒரு செயல்.
இந்த கைது வெனிசுலாவுல இப்போ ஒரு தலைமை இல்லாம போயிடுச்சுங்கிறத உறுதிப்படுத்துது. இது ஏதோ அரசியல் அழுத்தம் கொடுக்கற மாதிரி தெரியல, இது ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான நேரடி நடவடிக்கைங்கிறத தெளிவா காட்டுது.
ஒரு நாட்டோட தலைவர் கைது செய்யப்பட்டு ராணுவ நடவடிக்கை நடக்கும்போது உலகம் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குமா? நிச்சயமா இல்ல. சர்வதேச சமூகம், குறிப்பா ஐக்கிய நாடுகள் சபை, இந்த விஷயத்துல தலையிட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ உலகத்தோட கவனம் மொத்தம் ஐக்கிய நாடுகள் சபை மேல தான் இருக்கு. உலக அமைதியை காக்கிற இந்த மிகப்பெரிய அமைப்பு இந்த நெருக்கடியை தீர்க்க அவசரமா களத்துல இறங்கியிருக்கு.
அடுத்த நாப்பத்தெட்டு மணி நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாளைக்கு, அதாவது ஜான்வரி ஐந்தாம் தேதி, ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூடி எடுக்க போற முடிவுகள் வெனிசுவேலாவோட எதிர்காலத்தை மட்டும் தீர்மானிக்காது, ஒட்டுமொத்த சர்வதேச உறவுகளோட போக்கையும் தீர்மானிக்கலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, அமெரிக்கா வெனிசுலாவை நாங்க தான் நிர்வகிக்க போறோம்னு சொல்லுது. அதுக்கு அரசியல், பொருளாதார காரணங்களை அடுக்குது. இதனால நாற்பது பேர் உயிரிழப்பு, ஜனாதிபதி கைதுன்னு நடக்குது. உடனே ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இந்த விஷயத்த கையில எடுக்குது. பாருங்க, கொஞ்ச நாள்ல ஒரு நாட்டோட தலையெழுத்தே ஒரு பெரிய கேள்விக்குறியா மாறிடுச்சு. ஆஹா, இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். ராணுவ பலம் ஒரு நாட்டோட தலைவிதியை தீர்மானிக்குமா, இல்ல சர்வதேச ராஜதந்திரம் ஜெயிக்குமா? வெனிசுவேலாவோட அடுத்த அத்தியாயத்தை எழுத போறது யாரு? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.